வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. யாரும் பார்க்காத 2 குவார்டர் அணா நாணயம் 8 லட்சம் ரூபாய். என்ன சார் நீங்க சொல்வது உண்மையா? Nanayak Kalanjiyam காணொலியில் பொய் என்ற வார்த்தைக்கே இடமில்லை. 100% உண்மை, உண்மை, உண்மையாகும். கடந்த காணொலியில் நாம் புது புது செய்திகளை தேடி ஆய்வை துவங்கினோம். உலகில் முக்கியமான 20 நாடுகளின் நாணய சேமிப்பாளர்கள், நாணய ஏல நிறுவனங்களை தொடர்பு கொண்டு பல புதிய அரிய கண்டுபிடிப்புகள் நமக்கு கிடைத்தது. முக்கியமாக America, Britain, France, German, China, Singapore, Switzerland, Brazil, Russia, Japan, Canada, Kuwait, Vietnam, South Africa, Mexico, மேலும் பல நாடுகளின் நாணய வியாபாரிகளிடம் இந்திய அரிய வகை நாணயங்கள் கிடைத்தது. 1000 வருடங்களுக்கு முன்பே பல நாடுகளுக்கு நாணயங்கள் வழங்கப்பட்டுள்ளன. அவைகள் இன்றும் சேமிப்பில் உள்ளது. காலத்தில் தங்கம், வெள்ளி, செம்பு அதிகம் பயன்படுத்தப்பட்டன. உள்நாட்டில் நாணயமாகவும் வெளிநாட்டு வியாபாரிகளுக்கு தங்கம் வெள்ளியாகவும் வழங்கியுள்ளார்கள். தங்கம் வெள்ளி உலோகம் உலகில் எங்கும் மாற்ற முடியும். அப்படி தேடியதில் வில்லியம் போர் காலத்து 2 குவார்டர் அணா பார்வைக்கு வந்தது. நாம் எல்லாம் நினைத்து இருப்போம், ஈஸ்ட் இந்தியா கம்பெனி குவார்டர் அணா 1835, 1857, 1858 போன்ற 3 வருடங்கள் மட்டும்தான் வரலாற்று நூல்கள் சொல்லுகிறது. ஆனால் பிரிட்டிஷ் காலத்தில் நாணய சாலை தலைமை பொறுப்பாளர் மின்ட் வார்டன் என்று அழைப்பார்கள். அந்த வார்டன் அவர்கள் எந்த நாணயம் உருவாக்கினாலும் சரியான தரவுகளுடன் எழுத்துப்பூர்வமாக உறுதியான தகவல்களை எழுதி வைப்பார்கள். அப்படி மின்ட் வார்டன் வரலாற்றை ஆய்வு செய்த போது ஈஸ்ட் இந்தியா கம்பெனி காலத்தில் குவார்டர் அணா 1833, 1849 கிடைத்தது. அந்த அதிசய விலை மதிப்பு மிக்க நாணயம் காலம் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, வருடம் 1833, மதிப்பு குவார்டர் அணா, உலோகம் செம்பு, எடை 6.54 கிராம், குறுக்களவு 25 மில்லிமீட்டர், தடிமன் 1.45 மில்லிமீட்டர், விளிம்பு பிளைனாக இருக்கும். சந்தை மதிப்பு 2 அக்டோபர் 2024 அன்று ஏலத்தில் 3600 பவுண்ட் ஏலம் போனது. இந்திய மதிப்பில் 4 லட்சம் ரூபாய். அடுத்த நாணயம் காலம் 1849, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, மதிப்பு குவார்டர் அணா, உலோகம் செம்பு, எடை 6.50 கிராம், குறுக்களவு 25 மில்லிமீட்டர், தடிமன் 1.45 மில்லிமீட்டர், விளிம்பு இலகுவானது. சந்தை மதிப்பு 4 முதல் 4.5 லட்சம் ரூபாய் விலை மதிப்பு கொண்டது.
அடுத்த காணொளியில் புதிதாக ஏதாவது ஒரு அரிய வகை நாணயங்கள் விவரங்களை பற்றி காணொளியில் பார்க்கலாம். புதிய தகவல்கள், உண்மையான நாணயவியல் செய்திகளை தெரிந்து கொள்ள Nanayak Kalanjiyam காணொளியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.